ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலுமயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. மரிசேர் கையினனே மதமாபுரி போர்த்தவனே குறியே என்னுடைய குருவே உன் குற்றேவல் செய்வேன் நெறியே நின்னடியார் நினைக்கும் திருக்காலத்தியுள் அறிவே உன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. பெரும்புலற்காலை மூழ்கி பித்தர்க்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டு ஆர்வத்தை எங்குள்ளே வைத்து விரும்பினள் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே. உனக்குப் பணி செய்ய உந்தனை என்னாலும் நினைக்க வரம் எனக்கு நீதா மனக்கவலை நீக்குகின்ற தென்மதுரை நின்மலனே எவ்வுலகும் ஆக்குகின்ற சொக்கநாதா. நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய். நின்னை உள்ள வண்ணம் பேயே நறியும் அறிவு தந்தாய். என்ன பேறு பெற்றேன் தாயே மலைமகளே செங்கண்மால் திருத்தங்கச்சியே. எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவடிகளையும் தருமை நட்சத்திர குருமணிகளுடைய பொன்னார் திருவடிக் கமலங்களை மனம் மொழி மெய்களால் திக்கு நோக்கி வணங்கி மகிழ்கிறேன். தலம், மூர்த்தி, தீர்த்தம் ஆகிய மூவற்றாலும் சிறப்புடையது திருக்கடவூர். மூவர் முதலிகளாலும் பாடல் பெற்ற தலம். பிரம்மனுக்கு ஞானோபதேசம் கிடைத்த இடம். பிரம்மன் சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தபோது ஞானோபதேசம் பெற வேண்டி தவம் இருக்கிறார். அப்பொழுது எம்பெருமான் அவருடைய கையிலே ஒரு வில்வ விதையை கொடுத்து, இந்த வில்வ விதை ஒரு முகூர்த்த காலத்தில் எந்த தலத்தில் இட்டால் முளைக்கிறதோ அந்த தலத்தில் நம்மை வழிபட்டு ஞானோபதேசம் பெறலாம் என்று அருளுகிறார். பிரம்மனும் ஒரு ஒரு தலமாக வந்து திருக்கடவூர் தலத்திலே இட்ட பொழுது அந்த ஒரு முகூர்த்த காலத்திலே அந்த வில்வ விதை முளைத்து வந்தது. அங்குள்ள சிவபெருமானை வழிபட்டு அவர் பூஜித்த சிவலிங்கம் வில்வாரணேஸ்வரர் என்று வழங்கப்படுகிறது.
அங்கே அவருக்கு ஞானோபதேசம் கிடைத்தது. மார்க்கண்டேயருக்காக அவர் என்றும் 16 அந்த ஆயுளை காலனை சம்ஹாரம் செய்கிறார் மார்க்கண்டேயருக்காக. அது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அந்த குறிப்பினை நம் தேவாரத்திலும் மூவர் முதலிகளும் குறிப்பிட்டுள்ளனர். கரிதரு காலனை சாடினானும் என்று சம்பந்தமூர்த்தியும், மார்க்கண்டற்காக அன்று காலனை உதைப்பர் போலும் கடவூர் வீரட்டனாரே என்று அப்பர் சுவாமிகளும், கொன்றாய் காலன் உயிர் கொடுத்தாய் மறையோனுக்கு என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் அருளியுள்ளனர். திருவிளையாடல் புராணத்திலும் இதனை பற்றின குறிப்புகள் உள்ளது. கருவிவில் காலன் மார்பிற் சேவடி கமலம் சாத்தி சிறுவனுக்காய் ஒளிந்த சேவக பெருமான் மேய அரைபுணர் பழன மூதூர் என்று திருவிளையாடல் புராணத்திலும் தலத்தினை பற்றிய குறிப்புகள் உள்ளன. தலம் காலனை சம்ஹாரம் செய்த காரணத்தினால் இது யமபயம் நீக்கும் தலமாக விளங்குகின்றது. அதனால் இங்கே ஆயுள் ஹோமம், சதாபிஷேகம், கனகாபிஷேகம் போன்றவை பல ஒரு நாட்களிலே பல சதாபிஷேகங்கள் கனகாபிஷேகங்கள்லாம் நடைபெறுகின்றன. தோத்திரமும் சாத்திரமும் ஆனார்தாமே என்னும் அப்பர் சுவாமிகளுடைய வாக்கிற்கு ஏற்ப இத்தலத்திலே ஒரு நல்ல ஒரு தோத்திர நூலை அருளிய அபிராமி பட்டர் அவதரித்த தலம். அதுபோல் திருக்களிற்றுப்படியார் என்னும் சாத்திர நூலை இயற்றிய கடற் உய்யவந்த தேவநாயனார் அவதாரம் செய்த தலம். அபிராமி அந்தாதியிலே அனைத்திற்கும் நம் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களுக்கும் உண்டான பாடல்கள் இருக்கின்றன. அதாவது அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்னும் வள்ளுவனின் வாக்கிற்கேற்ப அவ்வுலகை அடைவதற்கான அருளை வேண்டுவதற்கும் அபிராமி அந்தாதியில் பாடல்கள் உள்ளன. இவ்வுலக வாழ்க்கைக்கு தேவையான கல்வி, செல்வம், பதவி, மனைவி, மக்கள் இவை அனைத்தும் சிறப்பாக அமைவதற்கு அன்னை அபிராமியை போற்றி பாடல்கள் அபிராமி பட்டர் அருளியுள்ளார். சிறப்பு வாய்ந்த பாடல்கள். மூர்த்தியும் மிகவும் சிறப்பான மூர்த்திகள். அனைத்து மூர்த்திகளுமே எங்கும் இல்லாத விநாயகர் கள்ளவாரண பிள்ளையார், வடமொழியிலே சோர விநாயகர் என்று அருளுவார்கள். சிவாச்சாரியர் அவர்கள் கூறியது போல அமுத கலசத்தை அவர் மறைத்து வைத்தார். அதனால்தான் கள்ளவாரண பிள்ளையார் என்று அழைக்கப்படுகிறார். சுவாமி அமிர்த கடமே அது சிவலிங்கமாக உருவானது. அதனால் அது Amirthakadeswarar. மூர்த்தியும் சுவாமியும் சிறப்பான மூர்த்தி.
காலசம்ஹாரமூர்த்தி மிகவும் சிறப்பு மூர்த்தியாக அங்கு கருதப்படுகிறார். பாலாம்பிகையோடு காலசம்ஹாரமூர்த்தி இருக்கிறார். இவருக்கு ஆண்டுக்கு 11 முறை மட்டும் அபிஷேகம் நடைபெறுகிறது. சித்திரை மாத உற்சவத்தில் வருடத்திற்கு ஒரு நாள் மட்டும் காலசம்ஹாரமூர்த்தி வந்து புறப்பாடாகி வீதி வலம் வருகிறார். அடுத்தது அபிராமி அன்னை. சரஸ்வதி, லட்சுமி ஆகியோரெல்லாம் வழிபட்ட அன்னை அபிராமி அன்னை. அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளி என்று அபிராமி பட்டர் குறிப்பிடுகிறார். அப்பேற்பட்ட அன்னையை லக்ஷ்மி தேவியும் சரஸ்வதி தேவியும் வழிபட்டு அருள் பெற்றனர். 51 சக்தி பீடங்கள் அம்பாளுக்கு வந்து ரொம்ப விசேஷமான தலங்கள் வந்து 51 சக்தி பீடங்கள்னு சொல்லுவாங்க. அந்த 51 சக்தி பீடங்களில் திருக்கடவூரும் ஒன்று. நம் தருமையாதீனத்திற்கு அருளாட்சிக்குட்பட்ட 2 தலங்கள் 51 சக்தி பீடங்களில் இருக்கின்றன. ஒன்று திருக்கடவூர் அன்னை அபிராமி, மற்றொன்று திருவையாறு அறம் வளர்த்த நாயகி. இவ்விரண்டும் நம் தருமையாதீனத்தின் பரிபாலனத்திற்குட்பட்ட தலங்களாகும். இந்த கார்த்திகை மாதத்திலே சோமவாரம் சங்காபிஷேகம் செய்யப்படுகிறது. ஏனென்றால் கார்த்திகை மாதம் சிவபெருமான் வந்து அக்னி பிளம்பாக இருக்கிறார். அதனால் அவரை குளிர்விக்கும் பொருட்டு நாம் சங்குகளை கொண்டு அதிலே வலம்புரி சங்கு, இடம்புரி சங்கு என்று 2 வகை உள்ளது. இடம்புரி சங்கு பெரும்பான்மையாக கிடைக்கக்கூடியது. வலம்புரி சங்கு லட்சத்தில் ஒரு சங்கு தான் கிடைக்கும். அது இது விஷ்ணு வைத்திருப்பது வலம்புரி சங்கு, கிருஷ்ணர் வைத்திருப்பதும் வலம்புரி சங்கு. அந்த வலம்புரி சங்கிலே இடம்புரி சங்குகள் அனைத்திலும் சேர்த்து 1008 சங்கால் இறைவனை அபிஷேகம் செய்விக்கும் பொழுது இறைவன் குளிர்கின்றான். சங்கு என்பது இயற்கையாக கிடைக்கக்கூடியது. அந்த இயற்கையாக கடலில் வந்து ஒரு உயிரினத்திலேருந்து கிடைக்கக்கூடியது. எந்த ஒரு இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருள்களையும் சத்தம் வராது. நம்ம சங்கை எடுத்து காதில் வச்சோன்னா இந்த ஓம் என்ற அந்த பிரணவம் சத்தமானது வந்து கேட்டுக்கொண்டே இருக்கும். உலகமே வந்து அந்த பிரணவத்தில் தான் அடக்கம், அண்டமே. அப்படி அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்தது சங்கு. அதனை திருமூலரும் சங்கினுடைய ஒளி வந்து மிகவும் சிறந்த ஒளி என்று குறிப்பிடுகிறார். காதணி குண்டலங் கண்டிகை நாதமும் ஊதுனர் சங்கும் உயர்கட்டி கப்பரை ஏதமிழ் மாதுகம் யோகாந்த மாதனம் ஏதமிழ் யோக பட்டதண்டம் ஈரைந்தே. இன்னும் அந்த பாடலிலே சங்கினுடைய அந்த நாதம் வந்து மிகவும் வந்து மங்களமான ஒலி என்று கூறுகிறார். இதை வந்து ஒரு சிலர் வந்து இப்போ அமங்கலமான ஒலி அப்படின்னு சொல்லி சங்கு ஒலி அதை கேட்பாங்க. நம் தருமையாதீனத்தில் வந்து சொக்கநாதர் பூஜையின் பொழுது, தீபாராதனையின் பொழுது சங்கு ஊதப்படுகிறது. அப்புறம் ஒரு 5 வகை அளவுகளிலான சங்கினாலே சொக்கநாதருக்கு தினமும் குருமணிகள் அபிஷேகம் செய்விக்கின்றார்கள். 5 வலம்புரி சங்கு தினமும் அபிஷேகம் செய்விக்கின்றார்கள். அந்த காலத்திலே சிறு குழந்தைகளுக்கு பால் கொடுப்பதாக இருந்தாலும் மருந்து கொடுப்பதாக இருந்தாலும் சங்கினிலே வைத்து குழந்தைக்கு ஊட்டுவார்கள். ஏனென்றால் நுண்கிருமிகளை அந்த சங்கானது அழிக்க வல்லது. அதனால்தான் அந்த குழந்தைகளுக்கு பயன்படுத்தும் போது மருந்து கொடுக்கும்போதெல்லாம் சங்கை பயன்படுத்துகிறாங்க. அப்பேற்பட்ட அந்த சங்குனால் நம்ம சிவாச்சாரியர் அவர்கள் சொன்ன மாதிரி தன்னை மூலிகைகளும் போட்டு 230 வகையான மூலிகைகள், தானியங்கள், கிழங்கு வகைகள், கீரை வகைகள், பஞ்சகவ்யம் அனைத்தும் சேர்த்து அவர்கள் நேற்று மாலை கலந்து நம் கண்முன்னே தான் நான் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சொல்ல சொல்ல சிவாச்சாரியார் சொல்ல சொல்ல அப்படியே எடுத்து கலந்தாங்க. அதை கலந்து எல்லா சங்கலையும் எடுத்து விட்டு கோரோசனைலாம் மிகவும் மருந்து பொருள், குங்குமப்பூ, இந்த மாதிரி பல வகையான உயர் ரக மூலிகைகளும் அதில் சேர்க்கப்பட்டு அமிர்தகடேஸ்வர பெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது மிகவும் சிறப்பாக. அந்த தீர்த்தத்தை நாம் உட்கொள்ளும் பொழுது பல வகையான நோய்களிலிருந்து நாம் விடுபட முடியும். ஏனென்றால் அனைத்தும் மூலிகை, அதில் வேறு எதுவுமே இல்லை. மருந்துன்னு சித்த மருத்துவத்தில் எதெல்லாம் சொல்கிறாங்களோ அது எல்லாத்தையும் இப்போ வந்து தண்ணீரை கலந்து அந்த நீரில் வந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணும் பொழுது அதை நாம் அதை காண்போருக்கும் அதை பெற்று அந்த தீர்த்தத்தை பருகுவோருக்கும் எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கப்பெற வேண்டும். இத்தகைய வாய்ப்பினை நமக்கு அளித்த நம் நட்சத்திர குருமணிகளினுடைய பொன்னார் திருவடிக் கமலங்களை மீண்டும் ஒரு முறை வணங்கி மகிழ்கிறேன்.